ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுக்கோங்க. அது மேலே சாக்லேட் மெல்ட் பண்ணுற பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அதில் 25 gram butter, unsalted butter, dark chocolate 120 gram, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாக்லேட்டை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஈஸியாக மெல்ட் ஆகிடும். அடியில் இருக்க வெந்நீர் பாத்திரமும் மேலே இருக்க பாத்திரமும் ஒன்றுக்கு ஒன்று தொடக்கூடாது. இது வந்து பேக்கிங்கில் உள்ள ரூல்ஸுங்க. 1 கிலோ கேக் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பட்டர் ஷீட்டை அதில் போட்டு எடுத்து வச்சிடலாங்க. நம்மளோட சாக்லேட் இந்த அளவுக்கு மெல்ட் ஆகி வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு ஈரம் இல்லாத பவுலில் 100 கிராம் தயிர், 100 ml packet இருக்கும் இல்லையா, அதில் powder sugar 120 gram, vanilla essence 1 teaspoon. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இதில் மைதா 90 கிராம், கொக்கோ பவுட்ரு 10 gram, baking powder 1/2 teaspoon. இதை மூணுத்தையும் ஜலிச்சு எடுத்துப்போம். கொக்கோ பவுடரில் லைட்டாக கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தெரியும். அதை நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். இதை சர்க்கிள் மோஷனில் நம்ம விஸ்கு வச்சு கலந்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. கெட்டியாக இருக்குன்னு பயப்பட வேண்டாம். சூப்பராக இருக்கும் நம்மளோட ப்ரௌனி கேக். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டில் இதை கலந்துருவோம். கலந்து விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம் சர்க்கிள் மோஷனில். நீங்கள் கலக்கிறதுல தாங்க இருக்குது. நான் சொன்ன அளவுகளில் கரெக்டாக எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் எந்த ஒரு ஃபெயிலியும் ஆகாதுங்க. இதை இப்போ நம்ம ஸ்பேச்சுலா வச்சு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ட்ரேயில் சேர்த்துடலாம். ட்ரேயில் சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்பேச்சுலா வச்சு தான் சமன்படுத்தணும். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதில் எக்லாம் நம்ம சேர்க்கல இல்லைங்களா, எக்கு சேர்க்கல, அதனால் இது இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கெட்டியான தன்மையில் தான் இருக்கும். அதுக்காக பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கொக்கோ பவுட்ரு நீங்கள் லைட் கலரில் கிடைச்சாலும் எடுத்துக்கலாம், டார்க் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை 2 வாட்டி டேப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் 180 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் வச்சு எடுத்துக்கலாங்க. பேக் பண்ணி 180 டிகிரி 20லேருந்து 30 நிமிஷம் நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எக்கெல்லாம் சேர்க்காததால் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சேர்த்தே பேக் பண்ணலாம். கொஞ்சம் லேட்டாகும் பேக்காக. பாட்டமில் பிசு பிசுன்னு இருந்தால் பாட்டம் லாடை மட்டும் ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து எடுக்கலாம். இப்போ ஒரு கம்பி வச்சு நான் பார்க்குறேன், நல்லா பேக்காகி வந்துட்டுங்க நம்மளோட கேக்கு. இதை இப்போ நம்ம எடுத்துருவோம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரௌனி கேக் சூப்பராக இருக்குங்க. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். முட்டை இல்லாமல் செஞ்சோன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடிச்சுக்க ஆளே இருக்காதுங்க. ஒரு வாட்டி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நிறைய சிஸ்டர்ஸ் சொல்கிறீங்க உங்களுக்கு கஸ்டமர் வரலன்னு. உங்கள் ஏரியா, உங்களோட ஃபோன் நம்பர், உங்கள் கேக்கோட பிக்சர்ஸ் இதெல்லாம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் போட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாவில் உள்ளவங்க வாங்குவாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சம்பாதிக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் வீட்டில் உள்ள பொருளை மட்டும் வச்சு நீங்கள் பேக்கிங் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹோம் பேக்கிங் இப்போ டாப்பில் இருக்குங்க. ஹோம்மேட் சாக்லேட்டும் சரி, நீங்கள் தாராளமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்மளோட ப்ரௌனி கேக் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மேலே அந்த லேயரும் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது ப்ரௌனி கேக்குங்க, செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவாட்டியும் பயன்படுற ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்னென்ன மாதிரி கேக் வீடியோஸ் உங்களுக்கு வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் நான் குக்கரில் பேக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னென்ன கேக்லாம் இது வரைக்கும் செஞ்சு பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் சொன்ன விதத்தில் செஞ்சுருந்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெயிலியர்ஸும் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கும். நீங்கள் இந்த பிஸ்னஸை தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ஃபெயிலும் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வந்து வாங்குவாங்க. சூப்பரான ஒரு பிஸ்னஸ்ங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை தாங்க முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.